Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல ரவீனா மைக்குக்கு எல்லாமே இறுதி சடங்குலாம் நடக்குது. உண்மையாவே இறுதி சடங்கு நடத்த வேண்டியது இந்த சீசனுக்கு தான். ஆமாங்க, சீசன் மாதிரியா கொண்டு போறானுங்க. ஒரு டாஸ்க்கும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. டாஸ்க் எதுவும் கொடுக்க முடியல அப்படிங்கிறதுக்காக மைக்குக்கெல்லாம் இறுதி சடங்கு நடத்த சொல்றாங்க Bigg Boss டீம். என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி ரவீனாவை பொறுத்தளவுல அர்ச்சனா கிட்ட வம்பு இழுத்து வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது அர்ச்சனாவோட வாய்ஸ் வந்து எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ரவீனா சொன்னாங்க. இதை கேட்ட அர்ச்சனா ரசிகர்களை பொறுத்தளவுல ரவீனாவை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன ரவீனா, அர்ச்சனாவெல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நீ இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள என்ன பண்ணிட்டு இருக்க? நிக்சன் ஐஷு கிட்ட என்ன பண்ணானோ அதே தான் நீ மணி கிட்ட பண்ணிட்டு இருக்க. நிக்சன் வந்து காஜி நிக்சன்னா நீயும் காஜி ரவீனா தான். அது மட்டும் இல்லாம பிரதீப் வெளியேறதுக்கு நீ கேவலமான பொய்கள் சொன்னல, அதெல்லாம் நாங்க இப்ப லிஸ்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அருணாக்குடி மேட்டரா இருக்கட்டும், ஓட்டடைஞ்ச மேட்டரா இருக்கட்டும், இல்லனா பூர்ணிமாவோட பந்து மேட்டரா இருக்கட்டும், இது எல்லாமே இப்ப ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே ரவீனாவை பார்க்கும் போதே நமக்கே இரிட்டேட் ஆகுதுங்க. அதுலயும் அவ சிரிச்சா அப்படின்னா பேசாம டிவி ஆஃப் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த அளவு நம்ம எல்லாரையும் இரிட்டேட் பண்ற ரவீனா அர்ச்சனாவோட வாய்ஸ் இரிட்டேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உண்மையை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா பிரதீப் போனதுக்கு அப்புறமா அவரோட பாட்டை நிறைய பேர் மிஸ் பண்ணியிருந்தோம். ஆனா அர்ச்சனா பாட தொடங்கினதுக்கு அப்புறமா பரவாயில்லப்பா அர்ச்சனாவும் சூப்பரா பாடுறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரை என்டர்டைன் பண்ணிருக்காங்க அர்ச்சனா. அந்த குரல் இரிட்டேட் ஆகுதா இந்த ரவீனாவுக்கு? இந்த ரவீனாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி ரவீனா சிரிக்கிறது உங்களுக்கும் இரிட்டேட் ஆச்சு அப்படின்னா இந்த வீடியோ முதல்ல லைக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பாருங்க. அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விசித்ராவோட வன்மம். விசித்ராவை பொறுத்தளவுல வன்மத்தின் உச்சகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத முழுசாவே பாத்திரலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பாட்டுக்கு எல்லாருமே குத்தாட்டம் போடுறதுதான் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்டா நேத்து ராத்திரி நடந்ததை காட்டல, என்னைக்குமே ராத்திரி பேசுறதுதான்ற முதல்ல காட்டுவீங்க, இன்னைக்கு எதுக்காக காட்டல? இன்னைக்கு காட்டினா மாயா பூர்ணிமா மாட்டிப்பாங்க. மாயா பூர்ணிமாவை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக நேத்து ராத்திரி நடந்தது எதையுமே காட்டல. வேற ஒண்ணும் இல்லங்க, அனன்யா வெளியே போனதுக்கு அப்புறமா மாயா பூர்ணிமா ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல மாயா வந்து அனன்யா எல்லாம் போனது ரொம்பவே தப்பு, ரொம்பவே வீக்கான பிளேயர் எல்லாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு இருக்காங்க, அர்ச்சனாவுக்குலாம் இந்த Bigg Boss வீட்டுல இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது. அதே நேரத்துல கடுமையான போட்டியாளர்கள் எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்காங்க. உதாரணமா பிராவோ போயிட்டாரு, ஜோவிகா போயிட்டா, அனன்யா போயிட்டாங்க. இதெல்லாம் ரொம்பவே அன்பேரா இருக்குது. நம்ம கூட யாரெல்லாம் சேர்றாங்களோ அவங்களெல்லாம் வெளியே அனுப்பிறாங்க, இதெல்லாம் ரொம்பவே தப்பு அப்படிங்கிற மாதிரி மாயா பேசிக்கிட்டு இருக்கா. உன் கூட சேர்ந்த பிறகு விளங்குறதுக்கா நீயும் பூர்ணிமாவும் சேர்ந்து பிரதீப்புக்கு எதிராக ஒரு கேவலமான திட்டத்தை போட்டு பிரதீப் மேல ஒரு கேவலமான பழிய போட்டு வெளியே அனுப்புனீங்க. உங்களுக்கு ஜால்ரா தட்டுற எல்லாரையுமே மக்கள் கழுவிதான் ஊத்திக்கிட்டு இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். பிரதீப் வெளியே போனது முப்பத்தஞ்சாவது நாள், இன்னைக்கான எபிசோடு எழுபத்தஞ்சாவது நாள். இன்னைக்கு வரைக்கும் யார் யார் என்னென்ன கேவலமான வேலைகள் பண்ணீங்களோ அதுதான் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது. இன்னைக்கு என்னமோ நாங்க நல்லவங்க வல்லவங்க, நாங்க ரொம்பவே மனிதாபிமானம் உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி நீங்க பெதட்டிக்கிட்டு இருக்கலாம். ஆனா அதை யாருமே நம்புறதுக்கு தயாரா இல்லையே மாயா. உங்களை பொறுத்தளவில் நீங்க புலம்பிக்கிட்டே இருக்கலாம், நாங்க நல்லவங்க நாங்க நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி. வெளியே வந்து எவங்கிட்டயா சொல்லி பாருங்க, கழுவி ஊத்துவாங்க. இப்படி மாயா பூர்ணிமா வந்து அர்ச்சனாவை கழுவி ஊத்திக்கிட்டு இருக்காங்க. இதை போட்டு காட்டினா மக்கள் வந்து மாயாவையும் பூர்ணிமாவையும் கழுவி ஊத்திடுவாங்க அப்படிங்கறதுக்காக ஒன் ஹவர் எபிசோட்ல இருந்து வெட்டி தூக்கிட்டாங்க.
அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வீட்டுக்குள்ள நாய் குலைச்சிட்டு இருக்கு. என்னடான்னு திரும்பி பார்க்கும்போது தான் தெரியுது அங்க கரப்பாம்பூச்சி தூங்கிட்டு இருக்கு. வேற யாருங்க இந்த சீசனோட டைட்டில் வின்னர்னு தன்னைத்தானே பாராட்டிட்டு அலையிறாம்ல ஒருத்தன். ஆமாங்க, மூளையை அடக வச்சவன் தான் அவன். என்னைக்கு மூளையோட நடந்திருக்கான்? மாயாவுக்கும் பூர்ணிமாவுக்கும் எடுபடி வேலையை பார்த்துக்கிட்டு Nomination ல இருந்து தப்பிச்சுக்கிட்டே இது நாள் வரைக்கும் வந்துட்டான். ஆமா, அதே விக்ரம் தான். விக்ரம பொறுத்தளவுல படுத்து தூங்கிட்டு இருக்கான், நாய் குலைக்குது, யாருமே பாக்குறதுக்கு முன்னாடி எலும்பி ஓடுறான். அந்த இடத்துல விசித்ராவை பொறுத்தளவுல, லே ஏன்டா இப்படி பண்ற, சும்மாவே ஒன்னதாண்டா எல்லாரும் டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ இப்படிலாம் பண்ணாதடா, நீ இப்ப தூங்குனது யார்கிட்டயும் சொல்லிராத, நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், பார்த்து நடந்துக்கடா அப்படிங்கிற மாதிரி விக்ரம காப்பாத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல விசித்ரா விக்ரமுக்கு அட்வைஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. விசித்ராவை பொறுத்தளவுல விக்ரம் மேல உள்ள நல்லதுக்கெல்லாம் சொல்லலங்க, கேமரால பதிவு பண்ணிட்டு இருக்காங்க நானும் நல்லவதான் அப்படிங்கறத. ஆமாங்க, விசித்ரா மேல எனக்குமே நல்ல அபிப்பிராயம் இருந்துச்சு. அர்ச்சனாவுக்கு எதிராக கேவலமா எவ்வளவு வேலைகள் பண்ணிருக்காங்க, அர்ச்சனாவை எப்படி தப்பா பேசிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். அர்ச்சனாவும் ஒழுங்கெல்லாம் கிடையாது, அர்ச்சனாவுமே விசித்ராவை தப்பா பல இடங்கள்ல பதிவு பண்ணிருக்காங்க. இருந்தாலும் இந்த மாயா பூர்ணிமா இப்படிப்பட்ட கேவலமான ஜென்மங்கள் கூட சேர்ந்துகிட்டு விசித்ரா விளையாடுற கேமை பார்க்கும்போது விசித்ராவோட உண்மையான முகங்கள் வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லங்க, இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல தினேஷ படு கேவலமா பேசுறாங்க. தினேஷ பொறுத்தளவுல என்னோட வாழ்க்கையில பல கஷ்டங்கள் நடந்துருச்சு, இந்த சீசனை வின் பண்ணோம் அப்படிங்கறதுக்காக தான் நான் போட்டிக்குள்ளே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அவரோட கதைகளை சொல்லியிருப்பாரு. அதுக்கு கூட விசித்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தினேஷ் வந்து ரொம்பவே ஈகோ பிடிச்சவன், இப்படி ஈகோ இருக்கிறவங்க கிட்ட பணமும் இருக்காது, புகழும் இருக்காது, குடும்பமும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி கேவலமா பேசுறாங்க விசித்ரா. இதெல்லாம் தப்பு தானங்க. அவரோட சொந்த வாழ்க்கையில அவரே ரொம்பவே அடிபட்டுட்டேன், திரும்பவும் என்னோட குடும்ப வாழ்க்கை அமையாதா அப்படிங்கிற மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. அந்த இடத்துல இவன் ஒரு ஈகோ பிடிச்சவன், இவனுக்கெல்லாம் வாழ்க்கையே அமையாதுன்னு விசித்ரா பேசுறது கேவலத்தின் உச்சகட்டம் அப்படின்னே சொல்லுவேன். எல்லாருக்கும் தாய் மாதிரி நாய் மாதிரி அப்படிங்கிற மாதிரி விசித்ரா தான் சொல்லிட்டு இருக்கா. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல விசித்ரா பேசுனது தப்பு, கேவலத்தின் உச்சகட்டம் அப்படிங்கிறது என்னோட கருத்துங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா கரப்பாம்பூச்சிக்கு டைட்டிலையும் ஸ்டாரையும் கொடுக்குறாங்க. வேற எதுவும் இல்லைங்க, இந்த விக்ரம் வந்து அஞ்சு ஸ்டார் வின் பண்ணி இருந்தாம்ல, அதுக்காக மாருதி சுசுகி நெக்ஸாவோட டைட்டிலையும் டிராஃபியையும் விக்ரமுக்கு கொடுக்குறாங்க. போட்டியாளர்கள் எல்லாருமே சூப்பர்ரா மாசுடா அப்படிங்கிற மாதிரி கை தட்டுறாங்க. இந்த விக்ரம் Bigg Boss வீட்டுல என்னங்க பண்ணா நமக்கு புரியாத புதிரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டோமெக்ஸோட ஒரு டாஸ்க் வருது. இது வேற ஒண்ணுமே கிடையாது. போன வாரத்துல ரெண்டு தடவை ஸ்கோர் போர்டை சொல்லியிருப்பாங்க. இதுல அர்ச்சனாவோட டீம் தான் முதல் இடத்துல இருந்தாங்க. அதனால மாயா பூர்ணிமா வயிறு எரிஞ்சு பல வார்த்தைகள் பேசியிருப்பாங்க. அர்ச்சனாவுக்கு தான் மக்கள் ஆதரவு அதிகமா இருக்குது, நம்மெல்லாம் வேஸ்ட் தான், மக்களே எங்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலையா அப்படிங்கிற மாதிரி கேமராவை பத்தெல்லாம் கதறி இருப்பாங்க. இன்னைக்கு அந்த ஸ்கோர் போர்டை மறுபடியும் சொல்றாங்க. இதுலயுமே அர்ச்சனாவோட டீம் தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. அதனால முதல் ரவுண்ட்ல அர்ச்சனாவோட டீம் வின் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்களுக்கு பரிசுகள் கொடுக்கறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த டாஸ்கோட இரண்டாம் பாகம் அப்படிங்கிற மாதிரி மீதமுள்ள மூணு அணிகளுக்கு இடையிலையும் போட்டிகள் நடக்குது. அதாவது ஒவ்வொரு அணியில இருந்தும் ஒவ்வொரு கிருமியை தேர்வு பண்றாங்க. அதாவது ஒவ்வொரு போட்டியாளர் வந்து கிருமி மாதிரி மாறிடுறாங்க. அவங்களை அழிக்கிறதுக்காக ஆப்போசிட்ல ஒரு அணி போட்டியாளர்கள் வந்து பலூன்ல கலர் நிறைச்சு வச்சிருக்காங்க. அந்த பலூன் எடுத்து இந்த கிருமியை அடிக்கிறாங்க. யாரு அதிகப்படியான பலூன்களை அந்த கிருமி மேல அடிச்சு உடைக்கிறாங்களோ அவங்க தான் இந்த டாஸ்க்ல வின் பண்றாங்க. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா விசித்ராவோட டைட்டன் அணி தான் வின் பண்றாங்க. இவங்களுக்கும் பரிசு பொருட்கள் எல்லாமே கொடுக்க போறது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ரொம்பவே ஃபன்னா போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த டாஸ்க் நடக்கும்போது இந்த டாஸ்க்கு நடுவர்களா முதல் ரவுண்ட்ல வின் பண்ண அர்ச்சனா, ரவீனா, மணி இந்த மூணு பேருமே இருக்கிறாங்க. டாஸ்க்கு இடையில நடுவர்கள் பேசுறாங்க. இதுல அர்ச்சனா பேசுற இடங்கள்ல ரவீனா வந்து நீங்க சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி பல இடங்கள்ல சொல்றாங்க. அந்த இடத்துல அர்ச்சனா வந்து என்ன எப்பவுமே நான் கத்திக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் சரியில்லை பத்துக்கா அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா சொல்றாங்க. உடனே ரவீனா வந்து நான் கைண்டா தானே பேசினேன், நீங்க எதுக்காக என்கிட்ட திரும்பவும் கத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. உடனே அர்ச்சனா வந்து ஏமா நீ சிரிக்கிறதே படு கேவலமா இருக்குது, அதெல்லாம் நான் எப்பமாவது சொல்லவா செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனா அந்த இடத்துல சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு இடையில சின்ன கிளாஷ் எல்லாமே வருது. டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் இதை பத்தி பல இடங்கள்ல பேசிட்டு இருக்காங்க. ரவீனா வந்து மணிக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அர்ச்சனாவை பொறுத்தளவுல விக்ரம் கிட்டையும் விஷ்ணு கிட்டையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பாக்குற நம்மளை பொறுத்தளவுல கண்டிப்பா ரவீனாவோட சிரிப்பு நம்மளை இரிட்டேட் பண்ணுது அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. நம்மளோட குரலா அர்ச்சனா Bigg Boss வீட்டுக்குள்ள இத சொல்லியிருக்காங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்துங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss வந்து நிக்சனை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிடுறாரு. ஏதோ ஒரு பெரிய டாஸ்க கொடுக்க போறாரு, ஃபன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்மளும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுல ஒரு பெரிய துயர சம்பவம் நடந்துருச்சு, ரவீனாவோட மைக் வந்து இறந்து போச்சு, அந்த மைக்கு அஞ்சலி செலுத்தி அதுக்கு இறுதி சடங்கு முடிங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. லேய் முதல்ல இந்த சீசனுக்கு இறுதி சடங்கு முடிங்கடா, டாஸ்காடா குடுக்குறீங்க. இந்த சீசனை பொறுத்தளவு டாஸ்க் எதுவுமே கிடையாது. உள்ள இருந்து இந்த குள்ளநரிகள் பண்ற கேவலமான வேலைகளை பார்த்து நாங்க தான் டென்ஷன் ஆகிட்டு இருக்கோம். அதுலயும் அவளுகளை அப்பமே அனுப்பி இருந்தா அவளுகளோட பேர் கெட்டு போயிருக்குது, வெளியே போய் கஷ்டப்படுவாளுக அப்படிங்கிறதுக்காக அவளுகளோட பேரை மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வரைக்கும் உள்ள வச்சு எங்களை இரிட்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு முதல்ல இந்த சீசனுக்கு இறுதி சடங்கு முடிச்சு டைட்டில் வின்னர் பட்டத்தை அர்ச்சனா கையில கொடுத்துட்டு பேசாம இந்த சீசனை முடிச்சு விடுங்க அப்படிங்கறதாங்க எங்களோட கருத்தா இருக்குது. உண்மையாவே இதெல்லாம் இவங்க பண்ணும்போது நமக்கு இரிட்டேட் தான் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். என்னடா இதெல்லாம் உங்களுக்கு ஓவரா இல்லையாடா, ஒரு மைக்கை வச்சுக்கிட்டு கண்டென்ட் கொடுக்கறோம் அப்படிங்கிற பேர்ல இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா எல்லா வாரமும் நடக்கிற மாதிரி இந்த வார கேப்டன் வந்து விம் லிக்யூடோட இந்த வார ஒன் வாஷ் தலைவன் யாரு அப்படிங்கறத சொல்ல சொல்றாரு Bigg Boss. மணி வந்து தினேஷை தேர்வு பண்றாரு. தினேஷ் எல்லா வாரமும் நடக்கிற மாதிரி பந்த உருட்டி சிக்கன் தந்தூரிய வின் பண்றாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ஸ்மால் பாஸ் வீட்டை காட்டுறாங்க. அந்த இடத்துல தினேஷ், விக்ரம், கூல் சுரேஷ், ரவீனா, மணி இந்த அஞ்சு பேருமே உட்கார்ந்திருக்காங்க. விக்ரம பொறுத்தளவுல நான் அடுத்த வார கேப்டனுக்கு நிக்க போறேன்பா, எனக்கு கேப்டன் ஆயே தீரணும், எனக்கு இருக்கிற கெட்ட பேரை நான் மாத்தியே ஆகணும், அதனால நான் கேப்டனுக்கு போட்டி போட போறேன் அப்படிங்கிற மாதிரி விக்ரம் சொல்லிட்டு இருக்கான். மணி வந்து ரவீனா நீ போட்டி போட வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். தினேஷை பொறுத்தளவுல எப்பா நான் இந்த வாரம் கேப்டன் ஆக போறேன்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதாவது விக்ரம பொறுத்தளவுல எப்படியோ தப்பிச்சு எழுபத்தஞ்சாவது நாள் வரை வந்துட்டான். இந்த வாரமும் கேப்டன் ஆயிட்டோம் அப்படின்னா இந்த வாரமும் தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி மனக்கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கான். அதுக்கெல்லாம் வாய்ப்பே Bigg Boss கொடுக்க கூடாது. பத்தாவது வாரமே எல்லாரையுமே Nomination ல போட்டிருக்கணும். அடுத்த வாரமாவது Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லா போட்டியாளரையும் Nomination லிஸ்ட்ல கொண்டு வாங்கப்பா அப்படிங்கறதுதான் மக்கள் பலரோட எண்ணமா இருக்குது. அப்படி வந்தாதாங்க இந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் அடிச்சு கொல்ல முடியும். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா Bigg Boss பொறுத்தளவுல எப்பா இந்த சீசன் தொடங்கி எழுபத்தஞ்சு நாள் ஆச்சு, ஸ்வீட் எடுங்க கொண்டாடுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள ஸ்வீட் எல்லாம் அனுப்பி வைக்கிறாரு. அது மட்டும் இல்லாம நீங்க எழுபத்தஞ்சு நாள் வரை வந்துட்டீங்க, இப்போ என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கேமரா முன்னாடி பதிவு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. ஒவ்வொரு போட்டியாளர்களும் நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க, நான் கேமுக்காக தான் எல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் பாவ மன்னிப்பு கேட்கறாங்க. அதுலயும் குறிப்பா நம்ம promo ல பார்த்தோம், என்னடா மாயா வந்து ஐஷோ பத்தியும் நிக்சனை பத்தியும் ஏதோ ஒண்ணு சொல்ல போறா, நடந்த கேவலமான விஷயம் எதையாவது ஓபன் பண்ணிடுவாளா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தோம். இந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாருமே என்ன வெறுத்து ஒதுக்கும் போது அந்த நேரத்துல நிக்சன் ஐஷு இந்த ரெண்டு பேரும் தான் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்க, கேமுக்காக தான் நான் எல்லாமே பண்றேன் அப்படிங்கறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த நேரம் என்ன புரிஞ்சுக்கிட்டது மூணு பேர் தான், நிக்சன், ஐஷு, பூர்ணிமா, இவங்க மூணு பேரும் தான் என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பொறுத்தளவுல நான் கேமை இன்ட்ரெஸ்ட் ஆக்கணும், ஃபன் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் எல்லாமே பண்ணேன். மத்தபடி யாரையும் காயப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக நான் எதுவுமே பண்ணல. யாரையாவது காயப்படுத்தி இருந்தா என்ன மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நல்ல வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கா மாயா. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் செம்ம காண்டாச்சுங்க. கேம் அப்படிங்கறதுக்காகவும் கேமை சுவாரஸ்யம் ஆக்கணும் அப்படிங்கறதுக்காகவும் நீ பண்ண கேவலமான வேலைகள் எல்லாத்தையுமே ஃபன் அப்படின்னு நீங்க சொல்லலாம், எங்களால ஏத்துக்கவே முடியாது. நீங்க பண்ணாத கேவலமான வேலைகள் உண்டா? எதுவுமே கிடையாதுங்க. கெட்ட வார்த்தையா இருக்கட்டும், அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ணி அசிங்கப்படுத்தி அடுத்தவங்களை அழ வச்சு சிரிக்கிறதா இருக்கட்டும், எவ்வளவு கேவலமான வேலைகளை இந்த சீசன் முழுக்க முழுக்க பண்ணிட்டு எல்லாமே ஃபன்னுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி மாயா பேசும்போது எனக்கெல்லாம் செம்ம காண்டாச்சு அப்படின்னே சொல்லலாம். மாயா எப்படி சொன்னாலோ அதே மாதிரி தான் பூர்ணிமாவும் சொல்றா. என்ன பொறுத்தவரை நான் ரொம்பவே நல்லவப்பா, நான் இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாமே ஃபன்னுக்காக தான் பண்ணேன், மத்தபடி நான் ரொம்பவே நல்லவதான். வெளியே போனதுக்கு அப்புறமா என்னோட ஃபன் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கா. வெளியே வந்து பாரு, உன்னோட ஆக்கக்கூவை என்ன அப்படிங்கிறது உனக்கு அப்பதான் தெரியும். நீ எவ்வளவு கேவலமா இந்த விளையாட்டை விளையாண்டு இருக்க. உங்க எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமா இருந்த பிரதீப்ப ஓட்டிங் அடிப்படையில வெளியே அனுப்ப முடியாது அப்படிங்கிறதுக்காக எவ்வளவு கேவலமான பழிய போட்டு வெளியே அனுப்புனீங்க, அதுக்காக எவ்வளவு சதி வேலைகள் பண்ணீங்க அப்படிங்கிறது எல்லாமே இன்னைக்கு வரைக்கும் ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. உன்னெல்லாம் எவனுமே மன்னிக்கிற மாதிரி எல்லாம் ஐடியாவே இல்ல. வெளியே வந்து நீயே மன்னிப்பு கேட்டாதான் உண்டு. ஆமாங்க, எப்பா அதெல்லாம் முப்பத்தஞ்சாவது நாள்ல நடந்துச்சுப்பா, இன்னைக்கெல்லாம் இவளுகெல்லாம் நல்ல உலகப்பா அப்படிங்கிற மாதிரி எவனாவது சொம்பு தூக்கிட்டு வந்தீங்கன்னா நான் ஒண்ணுதான் சொல்றேன். அதாவது இந்த வார வீக்கெண்ட் எபிசோட்ல கமல் முன்னாடி நான் பண்ணதெல்லாம் கேமுக்காக தான், பிரதீப் அப்படி எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கறத ஒத்துக்கங்க. ஒத்துக்கிட்டு பிரதீப் கிட்ட எல்லாரும் முன்னாடி மன்னிப்பு கேளுங்க. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு உங்க மேல இருக்கிற கோபம் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரதீப் தப்பே பண்ணலன்னா சொல்லல, பிரதீப் வந்து கெட்ட வார்த்தை பேசியிருக்கான், அநாகரிகமான வார்த்தைகள் பேசியிருக்கலாம், அதெல்லாம் இல்லன்னே சொல்லல. ஆனா நீங்க போட்ட பழி வந்து அவர் பண்ணவே இல்லை. விமன் கார்டை யூஸ் பண்ணி பெண்களுக்கே பிரதீப் வந்து எதிரானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பழிய போட்டீங்கல்ல, அந்த அளவு கேவலமான வேலைகளை பிரதீப் பண்ணவே இல்லை. அதற்கு ஒரு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் உங்க மேல மக்களுக்கு இருக்கிற வன்மம் தொடரும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, பூர்ணிமாவை பொறுத்தளவுல இந்த Bigg Boss வீட்டுல நான் பல இடங்கள்ல அழுதுருக்கேன். எனக்கு அந்த இடத்துல மாயா தான் ஆறுதலா இருந்திருக்கா. எனக்கு பல பேரை பார்க்கும்போது பயமே வந்துருச்சு. தினேஷா இருக்கட்டும், அர்ச்சனாவா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், இவங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பயமே வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அதாவது நீ கேவலமான வேலைகள் பண்ணி இருக்கும் போது அதுக்கு நீ பயந்துதான் ஆகணும். கர்மா அப்படிங்கிறது கண்டிப்பா பழி வாங்கியே தீரும் அப்படிங்கறத இந்த சீசன் நமக்கு காட்டிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது பிரதீப் மேல தப்பான பழிய போட்டு இந்த குள்ளநரி கூட்டம் எல்லாமே கொண்டாடிச்சுங்க. ஆனா அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்து அந்த குள்ளநரி கூட்டத்துல ஒவ்வொரு நபரும் அழாத வாரம் இல்ல அப்படின்னே சொல்லலாம். ஒண்ணு மாயா அழுதுகிட்டு இருப்பா, இல்லனா பூர்ணிமா அழுதுகிட்டு இருப்பா, இல்லனா ஜோவிகா அழுதுகிட்டு இருப்பா, இல்லனா நிக்சன் அழுதுகிட்டு இருப்பான், இல்லனா ஐஷு அழுதுகிட்டு இருப்பா. இப்படி இவங்க பண்ண கேவலமான வேலைகளுக்கு இந்த Bigg Boss வீட்டுக்குள்ளேயே அவங்களுக்கு கிட்டத்தட்ட தண்டனை கிடைச்ச மாதிரி தான். வெளியே வந்ததுக்கு அப்புறமாவும் மக்கள் கழுவிதான் ஊத்த போறாங்க. இவளுக்கு என்னதான் அழுது நாடகம் கிரியேட் பண்ணாலும் அதெல்லாம் உண்மை அப்படின்னு நம்புற அளவுக்கு மக்கள் முட்டாள்கள் இல்ல அப்படிங்கறதுதான் என்னோட கருத்து. சில பேர் இருப்பாங்கங்க, அதே கேரக்டர்ல உள்ள சில ஜென்மங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் செய்வாங்க. அதெல்லாம் பெருசா எடுத்துக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்படி எல்லாருமே அவங்க பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேக்குறாங்க. ஆனா இந்த இடத்துல தினேஷ் மட்டும் தான் நான் டைட்டில் வின் பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தேன். வின் பண்ணதுக்கு அப்புறமா அந்த மேடையில நான் சில வார்த்தைகள் சொல்லியே ஆகணும். இந்த இடத்துல நான் சொல்லிட்டேன் அப்படின்னா அந்த மேடையில சொல்றதுக்கு எனக்கு வார்த்தைகள் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தினேஷ் சொல்றாரு. உண்மையாவே மாசா தான் இருந்துச்சு. உண்மையாவே கேம கேமா விளையாடுறது அப்படின்னா தினேஷ் தான். ஆமாங்க, போன வாரம் கமலை பொறுத்தளவுல மாயாவுக்கு எதிராக பேசின தினேஷ், விஷ்ணு, அர்ச்சனா இந்த மூணு பேரையுமே கழுவி ஊத்திட்டு போயிருப்பாரு. என்னதான் கமல் கழுவி ஊத்தினாலும் தினேஷ் அசரவே இல்ல. அவர் என்ன கேரக்டர்ல இருந்தாலும் அதே கேரக்டர்ல தான் இருந்துகிட்டு இருக்காரு. ஆனா அர்ச்சனாவா இருக்கட்டும், விஷ்ணுவா இருக்கட்டும், கமல் சொல்றதெல்லாம் உண்மையா தான் இருக்கும், நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி நிக்சன், மாயா, பூர்ணிமா இவங்க எல்லார் காலையும் விழுறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது தினேஷ் மாஸ் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா தினேஷ் வந்து தன்னோட வாழ்க்கையில பல கஷ்டங்கள் இருக்குது, குடும்பமே பிரிஞ்சிருக்காங்க இப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுனதுக்கு விசித்ரா கேமராவை பார்த்து கேவலமான வேலையை பண்றாங்க. அதாவது தினேஷ் வந்து ரொம்பவே ஈகோ பிடிச்சவன், இவ்வளவு ஈகோ இருக்கும்போது அவனுக்கு பணமும் புகழும் குடும்பமும் நிலைக்காது அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் சொல்றாங்க. அதே நேரத்துல அவங்க பேசும்போது நான் ரொம்பவே நல்லவ, நான் எல்லாருக்கும் நல்லதுதான் நினைப்பேன், எனக்கு தப்பே நினைச்சாலும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருக்கும், நான் காட்டுற அன்பு உண்மையானது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிட்டு வந்துட்டு தான் இப்படி எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது விசித்ரா எதுக்காக இவ்வளவு போலியா இருக்கிறீங்க, கேமரா முன்னாடி ஒண்ணு பேசுறீங்க, அதே கேமரா முன்னாடி கேவலமா உங்களோட உண்மையான முகங்களையும் காட்டுறீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது உங்க மேல இருந்த மரியாதையே போயிருச்சு அப்படின்னே சொல்லி ஆகணும். இப்படி எல்லாருமே அவங்களோட பாவ மன்னிப்பு எல்லாமே கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மாயா, விஷ்ணு இந்த ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல விஷ்ணு வந்து இந்த வாரம் கரப்பான எல்லாம் சரியா குறி வச்சு அடிச்சிடணும்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. மாயாவும் அதே தான் சொல்லிட்டு இருக்கா. ஆமா, நம்மளும் தப்பு பண்ணிட்டோம், நம்ம கிட்ட நல்லா இருக்காங்க அப்படிங்கறதுக்காக அவங்க எல்லாம் நாமினேட் பண்ணாம விட்டுட்டோம், அதனாலேயே நல்ல பிளேயர் எல்லாமே வெளியே போயிட்டாங்க, இல்லன்னா அர்ச்சனா எல்லாம் முதல்லயே வெளியே போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துலயும் அர்ச்சனா மேல வன்மத்தை கொட்டுறா மாயா. விஷ்ணு என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ச்சனா எல்லாம் வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்ல, அவளுக்கு எல்லாம் பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது, நீ எல்லாம் தப்பு கணக்கு போடுற, அர்ச்சனாலாம் வெளியே போறதுக்கு வாய்ப்பே இல்ல அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்லிட்டு இருக்கான். அதே நேரத்துல விஷ்ணு யாரெல்லாம் சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, விசித்ரா, விக்ரம், கூல் சுரேஷ், தினேஷ் இந்த நாலு பேருமே வீக்கான போட்டியாளர்கள் தான், இவங்கள தான் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷ்ணு சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மாயா பூர்ணிமா லிவிங் ஏரியால உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மாயா ஸ்மால் பாஸ் வீட்டுக்கு போறா. அந்த இடத்துல ரவீனா வந்து, இவ்வளவு நேரம் நீங்க Bigg Boss வீட்டுல தான் இருந்தீங்களா, கேப்டன் என்னைய அப்பமே பத்தி விட்டாரு, உங்களை எப்படி இவ்வளவு நேரம் உட்கார வச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி ரவீனா பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துல பூர்ணிமா வந்து மாயா ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருந்தாங்க, நான் தான் சமாதானப்படுத்திக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவளோட புழுகுனி ஆட்டத்தை ஆடிக்கிட்டு இருக்கா. ரவீனா வந்து, கேப்டன் இதெல்லாம் தப்பு, என்ன மட்டும் உடனே பத்தி விட்டீங்க, அவங்கள மட்டும் இவ்வளவு நேரம் விட்டுட்டீங்க அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கா. மணிக்கு காண்டாகுது. இருந்தாலும் அவனை பொறுத்தளவுல ஓப்பனா காட்டவும் இல்ல. மறுபடியும் ரவீனாவை பொறுத்தளவுல பாருங்க கேப்டன், எல்லாரும் என்ன கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்கா. மணியை பொறுத்தளவுல போய் போய் சாவு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையாவே ரவீனா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னே சொல்லாங்க. என்னமோ குழந்தைன்னு நினைச்சுக்கிட்டு அவ கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா தினேஷ், கூல் சுரேஷ், விஷ்ணு இந்த மூணு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. நாமினேஷனை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தினேஷ் வந்து இந்த வாரம் விக்ரம், விசித்ரா இந்த ரெண்டு பேரையும் நான் நாமினேட் பண்ணியே ஆகணும்பா, அவங்கள காலி பண்ணியே ஆகணும், என்ன ரொம்பவே சீண்டிக்கிட்டு இருக்காங்க விசித்ரா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, விசித்ரா வந்து அவங்க இந்த எழுபத்தஞ்சு நாள் வரை எல்லாரோட அன்பையும் நான் வாங்கிட்டேன், ஆனா இந்த வீட்டுல கூல் சுரேஷ், தினேஷ் இந்த ரெண்டு பேருக்கும் எனக்கும் மட்டும்தான் ஒத்து போகவே இல்ல, அதுக்கு காரணம் அவங்களும் என்னோட ஏஜ் கேட்டகரி அப்படிங்கறதுனால கூட இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல தினேஷ் சொல்றாரு, என்னம்மா பேச்சுக்கு பேசுறேன் அப்படிங்கிறதுக்காக உங்க ஏஜ் குரூப் நானா அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல கேட்கிறாரு. இருந்தாலும் விசித்ரா எப்பவுமே தினேஷை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தினேஷுக்குமே தெரியும். அதனாலதான் தினேஷை பொறுத்தளவுல விசித்ராவை போட்டே ஆகணும் அப்படிங்கிற முடிவுல இருக்கிறாரு. அதே நேரத்துல விக்ரம பொறுத்தளவுல எல்லாருக்குமே அதே எண்ணம் தான். என்னப்பா இவன் என்ன பண்ணி கிழிச்சிட்டான்னு எழுபத்தஞ்சாவது நாள் வரை வந்திருக்கான், இவனை முதல்ல வெளியே துரத்தணும்பா அப்படிங்கிற முடிவுல தான் போட்டியாளர்கள் எல்லாருமே இருக்கிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க. எப்பா அடுத்த வாரம் நாமினேஷன்லயாவது எல்லாரையும் தூக்கி போடுங்கப்பா, அப்பனாதான் மக்கள் யாரை வெளியே தூக்கி போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வெளியே தூக்கி போட முடியும். ஆனா உங்களை பொறுத்தளவு நீங்க அப்படியா பண்றீங்க? போன வாரம் கூட பூர்ணிமா, ரவீனா இந்த ரெண்டு பேருமே Nomination லிஸ்ட்ல வந்திருப்பாங்க. அவங்கள காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக மூணு ஓட்டு இருக்கிறவங்கள மட்டும்தான் நாமினேஷனுக்கு கொண்டு வந்திருந்தீங்க. இப்படிப்பட்ட கேவலமான ஃபேவரட்டிசம் விளையாட்டை Bigg Boss டீம் விளையாடாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.